கடவுளை வேண்டவா, இந்த இடம் வாங்க வேண்டும் என்று வேண்டவா? BEST LAND SAKTHI தானுங்க, இது உங்களுக்கு ஏற்ற சேனல் தானுங்க. இந்த இடம் சென்னையிலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அருமையான ஒரு நல்ல இடம். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு 1750 தான். சிஎம்டி அப்ரூவ்ட் இடங்க. ரோடெலாம் நல்லா அகலமாக இருக்கும். செம்மையான ஒரு வளர்ச்சியான, அதாவது வந்து ரெட்ஹில்ஸ்க்கு அடுத்து சோழாவரம் நம்பர் 1 உங்களுக்கு தெரியும். அந்த சோழாவரத்தில் தான் இந்த இடமே இருக்குது. பார்த்தா உடனே வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே இருக்குங்க. 600 வாங்கிக்கலாம், 700 வாங்கிக்கலாம். உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி 850 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1100 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1150 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1300 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1400 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, 1900 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எந்த ஃபேஸிங் வேணுமோ வாங்கிக்கலாம். ஈஸ்ட்டு, நார்த்து, சவுத்து, வெஸ்ட்டு எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்கிறதுனால நாளைக்கே நீங்கள் வீடு கட்டலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ரேட்டு வந்து 1750 தாங்க. ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே 10,50,000 தான் வரும். நல்ல இடம், பார்த்தவொடனே பிடிக்கும். 700 வாங்கிக்கலாம், 800 வாங்கிக்கலாம், 1000 வாங்கிக்கலாம், எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்னாலும் வாங்கிக்கலாம். இது direct sale, no commission, no brokerage. நல்ல பெரிய ஏரியாவில் இருக்குங்க. அதனால் ஃபுல்லாக வீடுங்க தான். வீடுகளுக்கு பக்கத்துலேயே கரெக்டாக ஒரு 150 மீட்டர்லேயே பஸ் ரோடும் இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலே நம்ம பஸ் போகிறது தெரியும், அவ்வளோ பக்கத்துலேயே இருக்கும். இந்த மாதிரி இடம்லாம் ரேராக தான் வருதுங்க. அதனால் வாங்கி வைங்க, நல்லாயிருக்கும். உங்களுக்கு ஃப்யூச்சரும் நல்லாயிருக்கும். ரேட்டும் நார்மல் ரேட்டு தான். வந்து பார்த்தா கண்டிப்பாக வாங்குவீங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். பார்க்க தேவை கண்ணாடி. இந்த இடம் இருக்குது மெயின் ரோடுக்கு முன்னாடி. பக்கத்துலேயே ஒரு பெரிய சாக்லேட் கம்பெனி இருக்குங்க. அது இல்லாமல் Redhills அடுத்த சோழாவரம் பஜார்லேருந்தும் 1 கிலோமீட்டர்லேயே வந்துடும். மெயின் ரோடு, பஸ் ரோடு, உங்களுக்கு ஷேர் ஆட்டோ வசதியிலேருந்து எல்லா வசதியும் இருக்கும். ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்கினாலே 10,50,000 தாங்க. அழகாக வாங்குங்க. எவ்வளோ இடம்னாலும் உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க, உங்கள் விருப்பம்தான். நல்ல இடம், மிஸ் பண்ணாமல் வந்து வாங்குங்க. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுங்கள் இருக்கிறதுனால நல்லா டெவலப் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த இடம் செம்ம மாஸ். இடத்துக்கு முன்னாடியே நிற்குதுங்க பஸ்.
சிஎம்டி அப்ரூவ்டு இடங்க. 1750 ரூபாய்க்கு வந்திருக்குது. நல்ல இடமா இருக்குது. 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஸ்டார்ட் ஆகும். எவ்வளோ இடம்லாம் வாங்கிக்கலாம். இது direct sale, no commission, no brokerage. ஒரு ஃபோன் பண்ணுங்க போதும், நானே வந்து இடத்த காட்டுவேன். ரெட்ஹில்ஸ் வந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். வந்து பார்த்தா வாங்காமல் போக மாட்டீங்க. அதனால் நீங்கள் அட்வான்ஸோடு வாங்க, ஃபேமிலியோடு வாங்க. கண்டிப்பாக பிடிக்கும், கண்டிப்பாக வாங்குங்க. தண்ணி ரொம்ப நல்லா இருக்குங்க. சுகாதாரமான காற்று. பக்கத்துலேயே மெடிக்கல் காலேஜ்லேருந்து எல்லாம் பக்கத்துலேயே இருக்கும். வண்டலூர் மீஞ்சூர் படப்பை தாம்பரம் போகிற பைபாஸ் ரோடும் பக்கத்துலேயே இருக்கும். ஆர்எம்கே காலேஜ் இருக்குது, வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது, டான் பாஸ்கோ ஸ்கூல் இருக்குது. என்னென்ன தேவைகளோ எல்லாமே இருக்குது. கடைகள் இருக்குது, பஸ் வசதி இருக்குது. இதை விட என்ன வேணும்? பக்கத்துலேயே ஒரு பெரிய அழகான கல்யாண மண்டபமும் இருக்குது. உங்களுக்கு தேவையான அனைத்தும் கொண்ட ஒரு நல்ல வீடுகளுக்கு பக்கத்துலேயே இருக்கிற ஒரே இடம் இதுதான். 1750 ரூபா ஸ்கொயர் ஃபீட் 1750. அழகழகாக வீடுங்களாம் பார்க்கலாம் நீங்கள். நினைவோ ஒரு பறவை, காத்திருப்பேன் உங்கள் வரவை. கண்டிப்பாக வாங்க, வந்து புக் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல இடமா இருக்கும். 600 ஸ்கொயர் ஃபீட்டு, 700 ஸ்கொயர் ஃபீட்டு, 850, 1000 எல்லாம் வாங்கலாம். மெட்ரோவும் வரப்போகுதுங்க. எல்லா வசதியும். நம்ம அடுத்து சோழவரம் தான் டெவலப்பு. சென்னையிலேருந்து வரவங்க எல்லாருமே சோழவரம் பக்கம் தான் வராங்க. நல்லா இருக்குது, டெவலப்பிங் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கும் நல்லாயிருக்கும். அழகாக ஒரு வீடு கட்டுங்க, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை தொடங்கலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக அமையணும்னு கடவுளை வேண்டி உங்களை வரவேற்கிறேன்.